மதுரையோட எல்லையில் இருக்க மடப்புறத்து காளியம்மனோட கதை தெரியுமா ஒரு தடவை பயங்கரமான பிரளயம் ஏற்பட்டு மதுரை முழுவதுமே வெள்ளத்தால சூழப்பட்டிருக்கு அப்போ மதுரை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தது மீனாட்சியம்மனும் சொக்கநாதரும் அன்னை மீனாட்சியம்மன் சிவபெருமான் கிட்ட வெள்ளத்தால் மதுரை முழுவதுமே சூழப்பட்டிருக்கு இதனால எல்லை தெரியல எல்லையை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க உடனே சிவபெருமான் ஆதிசேஷனை எடுத்து போடுறாரு தன் உடலால் மதுரையை வளைத்து மதுரையின் எல்லையாக ஆதிசேஷன் நின்னாரு மேற்கே திருவேடகமும் தெற்கே திருப்பரக்குன்றமும் வடக்கே திருமாலிருஞ்சோலையும் வகுத்து சிவபெருமான் கிழக்குல ஆதிசேஷனுடைய ஒன்று சேர்த்து எல்லை இந்த காட்டினாருக்கு படப்புறம் ஆயிடுச்சு ஈசன் தன் கைகளால் ஆதிசேஷனை இறுக்கி கட்ட ஆதிசேஷனுடைய வாயிலிருந்து விஷம் வெளியேறியது மக்களை காப்பாத்துறதுக்காக அம்பாள் அந்த விஷத்தை உண்டு ஆங்கார ரூபிணியாக காளியாக எழுந்தருளினார் அவள்தான் மடப்புறத்து காளி